ஒரு பக்கம் நம்ம இலக்கியா இருந்துட்டு இப்போ ரேவதியை தேடிக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ரேவதியை வந்து போயின்னா இப்ப அவங்க கிட்ட போயிட்டு என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கறதுக்காக தான். ஏன்னா எங்கேயுமே எங்க தேடியுமே அவங்க கிடைக்கல அப்படின்ற ஒரு ரீசனுக்காக. ஆனா இப்போ நம்ம ரேவதி எங்க போயிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இந்த வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டாங்க. அவங்க லெட்டர் எழுதி வச்சுட்டு அந்த லெட்டரை படிச்சு பார்க்கும்போதுதான் நம்ம இலக்கியாவுக்கு தெரிய வருது, இப்போ நம்ம ரேவதி வந்து பாத்தீங்கன்னா இந்த வீட்டுல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு. இதை பார்த்த உடனே பயங்கர அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அது மட்டும் இல்லாம ஏன் அத்தை இப்படி வந்து பார்த்தீங்கன்னா போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வருத்தப்பட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ ரேவதி இந்த வீட்டை விட்டு வெளியே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதமுக்கு தெரிய வந்தா கண்டிப்பா அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரொம்பவே வருத்தப்படுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம இலக்கியாவுக்கு நல்லாவே தெரியும். அதுக்கு முன்னாடி என்னதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கிறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு நம்ம ரேவதியை தேடிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா பைரவி இருந்துட்டு நம்ம கௌதம் கிட்ட இருந்து இலக்கியாவை பிரிக்கிறதுக்காக பிளானை வந்து பாத்தீங்கன்னா போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு எல்லா இடத்துலயுமே வீடு முழுக்க வந்து பாத்தீங்கன்னா தேடிடுறாங்க. எங்க ரூம்லயும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கும் வந்து தட்டி தட்டி பாக்குறாங்க, திறக்கிறதே கிடையாது. அதுக்கப்புறம் கதவை திறந்து பார்த்தா ஓப்பன்லயே இருக்கு. அங்க போயிட்டு பார்த்தா கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா அந்த ரூம்ல என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அங்க ஒரு லெட்டரை வந்து பாத்தீங்கன்னா எழுதி வச்சிருக்காங்க. அதுல இலக்கியா என்ன மன்னிச்சிருமா, இங்க இருந்தா கண்டிப்பா நீயும் வந்து பாத்தீங்கன்னா உண்மையா கௌதம் கிட்ட சொல்லி ஆகணும், நான் தான் அவனோட அம்மான்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டோம். அதே மாதிரி இங்க நான் வந்து பாத்தீங்கன்னா இருக்க இருக்க என்னைக்கா இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா கௌதம் என்னை கண்டுபிடிக்காம விட மாட்டான், அதனால நான் கண் காணாத இடத்துக்கு வந்து போயிடுறேன், இனிமே கௌதமும் நீயும் என்னை வந்து பாத்தீங்கன்னா தேடாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த லெட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா எழுதி வச்சிருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியா இருந்துட்டு இப்போ அப்படியே ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுறாங்க, எதுக்காக அத்தை இப்படி வந்து பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருந்துட்டு ரேவதி கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நைட்டு சொல்லியிருந்தாங்க இல்லையா, இந்த மாதிரிதான் நான் வந்து எல்லா உண்மையுமே கௌதம் கிட்ட சொல்லிடலாம்னு சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம ரேவதிக்கே ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா வருத்தமாயிடுது. ஏன்னா உண்மை தெரிஞ்சா கண்டிப்பா ஜானகியை விட்டு கௌதம் வர்றது கூட வந்து பாத்தீங்கன்னா தயாரா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு காரணத்தினால வந்து பாத்தீங்கன்னா இப்போ ரேவதி இருந்துட்டு நைட்டோட நைட்டா லெட்டர் எழுதி வச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா கிளம்பி போயிட்டாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா கௌதம் கிட்ட எப்படி சொல்றது, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அந்த லெட்டரை படிச்சு பார்த்துட்டு ரொம்பவே வருத்தத்தோட இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியா கிட்ட ஜானகி வந்து பாத்தீங்கன்னா கேக்குறாங்க, என்ன இலக்கியா எதுக்காக ஏதோ லெட்டரை வச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா நீ ஏதோ வேக வேகமா ஓடிட்டு இருக்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது ரேவதி அத்தை வந்து பாத்தீங்கன்னா காணாம போயிட்டாங்க, அதாவது அவங்க லெட்டர் எழுதி வச்சுட்டு வீட்டை விட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது ஜானகிக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு இவங்க கௌதம் கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த ஒரு ஃபேமிலி போட்டோல ரேவதி அம்மாவோட போட்டோவும் இருக்கணும், அப்படி வந்து பாத்தீங்கன்னா நம்ம எடுக்கணும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த விஷயத்தை பத்தி கௌதம் கிட்ட போயிட்டு ரேவதி அம்மா வந்து பாத்தீங்கன்னா வீட்டை விட்டு போயிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னா கண்டிப்பா நம்ம கௌதமால வந்து பாத்தீங்கன்னா தாங்கிக்கவே முடியாது. ஒரு பக்கம் இப்போ நம்ம கௌதம் அவங்கள தேடி போறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருந்துட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.